Hello, நான் ரஜினி பேசுறேன்.
Good morning, how are you?
Fine. Mother, ஒரு சின்ன அப்ளிகேஷன். ஒன்றும் இல்லை, ரோசியை எங்க வீட்டு சாப்பாடு கழிச்சிட்டு வரலான்னு இருக்கேன். With your permission.
Oh yes, with pleasure. But
நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் ரோசியை ஜாக்கிரதையா பாத்துக்கிறேன். இப்போ நான் இங்க வந்துட்டு இருக்கேன். ரோசியை ரெடியா இருக்க சொல்லுங்க. I will be there in few minutes. Okay. எப்படி இருக்குது வீடு?
நல்லா இருக்குது.
<laughs> நம்ம முதலாளியை கூப்பிட்டா?
உங்களுக்கு முதலாளியா?
ஆமா, பெரிய முதலாளி கூப்பிடுறாரு. லதா, லதா, அவர்தான். வா,
எப்ப வந்தீங்க?
இப்பதான் வர்றேன். நான் ரோசின்னு சொல்றேன்ல, இதான் ரோசி. ஆண்டிக்கு ஹலோ சொல்லு.
Hello aunty. Hello.
இன்னைக்கு இவருக்கு சாப்பாடு நம்ம கூட தான்.
இதோ ரெடி பண்ணிடுறேன்.
உங்களுக்கு தொந்தரவு இல்லைன்னா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க உட்காருங்க. இதான் உங்களோட முதலாளியா? இது உங்களோட பொண்டாட்டி. ரொம்ப அழகா இருக்காங்க.
அதான் மாட்டிக்கிட்டேன்.
இருங்க சொல்றேன்.
இது ஒரு கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட் பிரசன்ட் பண்ணது. நல்லா இருக்கா? என்ன சிரிக்கிற?
ஒண்ணும் இல்ல அங்கிள், இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன், சிரிப்பு வந்துருச்சு.
அப்போ ஒண்ணு பண்ணு, அதை நீயே வச்சுக்கோ. உனக்கு எப்பப்போ மூட் அவுட் ஆகுதோ அப்போல்லாம் இதை பார்த்துக்கோ, நல்லா சிரிச்சுக்கோ. Okay?
Thank you uncle. Uncle, இதுக்கு நான் என்ன பேர் தெரியுமா வைக்க போறேன்?
என்ன பேரு?
ரஜினி தாத்தா.
மெதுவா சொல்லு, யாரை கேட்டுட போறாங்க. இந்தா இதை வச்சுக்கோ, உனக்கு தான்.
எனக்கா?
ஆமா,
Thank you uncle.
கொஞ்சம் லெஃப்ட், ஸ்மைல்.
அங்கிள், இந்த தாத்தா யார் அங்கிள்?
ராகவேந்திர சுவாமிகள், நான் கும்பிடுற தெய்வம்.
அப்ப நானும் வேண்டிக்கிட்டேன் அங்கிள்.
வேண்டிக்க, என்ன வேண்டிக்கிட்டேன்?
ரஜினி அங்கிள் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
சாப்பிட போலாமா?
அங்கிள் 1 மினிட் அங்கிள், சாப்பிடுறதுக்கு முன்னாடி பிரேயர் பண்ணிட்டு தான் சாப்பிடணும்.
சரி.
உண்ணும் உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
சாப்பாடு எப்படி?
ஆண்டி நீங்க சாப்பிடல?
நாம சாப்பிடுறதுக்கு முன்னாலே அவங்க சாப்பிட்டுடுவாங்களா? யாரு? பாரத நாரி.
கலாட்டா பண்ணாம உங்களால சாப்பிட முடியாதா?
இதா தண்ணி தண்ணி. யாரோ ஒண்ணு நினைக்கிறாங்க போல இருக்கு. லவ்வரா?
போங்க அங்கிள்.
ஹெட் மிஸ்ஸா? மிஸ்ஸா? ஃப்ரெண்ட்ஸா? உங்க அம்மாவா? சாரி ரோசி, ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? பாரு, இப்போ ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் நானே கொட்டிக்க போறேன்.
எனக்கு அங்கிள் இப்போ நம்ம எங்க போறோம்?
கல்கு கோட்டை.
ஐயோ அங்கே குத்தாத
யார் இந்த குழந்தை?
அங்கிள்.
சார், என் கெஸ்ட்.
இந்த ஆள் ரொம்ப கெட்ட ஆளு, மோசமான ஆளு. உங்களை கத்தியால குத்துறாரு. எங்க அங்கிள் எப்படி நீ குத்த முடியும்?
இது நிஜ கத்தி இல்லம்மா, பொய் கத்தி. நானும் ரஜினி அங்கிளும் சினிமாக்காக தான் சண்டை போட்டோம். நாங்க நிஜமா சண்டையே போட மாட்டோம் இல்லையா ரஜினி?
யார் ஜெய் சார், ஜெய் மாமா ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடிச்சுக்கிறது கிடைக்கிறது இல்ல, சும்மா நடிப்புதா. அக்கா கேட்டு பாரு.
ஆமாமா, இதெல்லாம் சும்மா நடிக்கிறாங்க. இன்னைக்கு எனக்காக சண்டை போடுவாங்க, நாளைக்கு ராதாவுக்காக, இன்னொரு நாள் ஸ்ரீதேவிக்காக.
யாரா இருந்தா எங்க ரஜினி அங்கிள் யாரும் தொடக்கூடாது. அங்கிள் அது எனக்கு பிடிக்கல, போக சொல்லுங்க. ரஜினி அங்கிள் உங்களை போக சொல்லுங்க.
ஐயோ, அப்படி சொல்லக்கூடாதுன்னா. சரிங்க சார், ஏதோ தெரியாம சொல்லுச்சு. It's all right, it's all right. இந்த குழந்தை உங்ககிட்ட வச்சிருக்கிற அன்பையும் பாசத்தையும் பார்க்கிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, உன் இஷ்டப்படியே பண்ணிட்டா போச்சு. Thank you. சரிம்மா, இந்த பாரு, உனக்காக ரஜினி அங்கிளை இன்னைக்கு நான் அடிக்கவே மாட்டேன். முத்துராம் சார், ஃபைட்டை நாளைக்கு வச்சுக்கலாமா?
என்ன மொத்தம் இன்னைக்கு மட்டும் ஃபைட் நல்லா வரணும், பார்த்துங்க.
Don't worry.
Okay எஸ் சார், ஃபைட்டு நாளைக்கு வச்சுக்கலாம்.
வரட்டுமா லட்சுமி? Rajini, bye.
லட்சுமினா சின்ன கொடுங்க. பாபு சார், இந்த டைலாக் சீன் எடுத்துக்கலாம் சார்.
இல்லம்மா, நல்ல நேரத்துல நீங்க வந்தீங்க, இல்லைன்னா
ஃபைட்டிங் முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு நீ மட்டும் போட பார்க்காத, நாளைக்கு ஃபைட்டிங் இருக்கு.
போயிட்டு முடியுமா sir? Very good sir.
இப்போ ஃபைட்டிங் பிறகு உள்ள சீன் எடுத்துக்கலாம்.
Sir okay sir, ready.
dialogue கேட்டீங்களா? ரெடியா? Ready fighting.
Okay, cigarette.
Lights on. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஒன்னா இருக்காது, வா.
ரெடி. ஆமாம் sir. Yes ready. Stop please. 5 by 1 take 1. Clap. Action.
Vijay, Vijay, நல்ல நேரத்துல நீங்க வந்து என்னை காப்பாத்துறீங்க, இல்லைன்னா
ஒண்ணும் இருக்காது, வா.
Yes, correct. Okay sir. Okay, thank you. Cut please.
கொஞ்சம் இருமா.
சாமி, ஆண்டவன் இன்னும் என் குழந்தை குறைய தீக்கலையே.
கவலைப்படாதப்பா, கடவுளை நம்பு, கண்டிப்பா கைவிட மாட்டாரு. இந்தா துண்ணூறு, தினமும் உன் குழந்தைய பூசிக்க சொல்லு, மனசார வேண்டிக்க சொல்லு, கடவுள் நிச்சயம் குறைய தீர்த்து வைப்பாரு. பாப்பா இந்தாம்மா, நீயும் வாங்கிக்க.
ஹாஸ்டலுக்கு போலாமா?
ரோசி வந்துட்டா. ரோசி, ரஜினி அங்கிளோட போனியே எப்படி?
அத பத்தி நாள் பூரா பேசலாம், அவ்வளவு இருக்கு. சரி அதை விடு, என்னது கையில வச்சிருக்க? இது கிறிஸ்மஸ் தாத்தா லேம்ப், ரஜினி அங்கிள் கொடுத்தாங்க.
ஃபேண்டாஸ்டிக்.
நல்லா இருக்கே. சர்ச்சுக்கு போனியா? அங்க ஃப்ரீயாவா கொடுத்தாங்க?
ஐயோ, காதுல மாட்டு, காதுல மாட்டு. ரஜினி அங்கிள் கொடுத்தாராம்.
ரஜினி அங்கிள் கொடுத்தாரா? நல்லா இருக்கு.
எல்லாரும் நல்லா இருக்கு சொல்றீங்க, அப்பனா நிச்சயம் நல்லா தான் இருக்கும்.
ரோசி, வேற என்ன கொண்டு வந்திருக்க?
வேற முக்கியமானது கொண்டாந்துருக்கேன்.
என்னது?
என்னது? துண்ணூறு. துண்ணூறா? ஆமா, இது கோவில்ல கொடுத்தாங்க. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? இத நம்பிக்கையோட நெத்தியில பூசிக்கிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டா என்ன கேட்டாலும் கிடைக்குமா.
ரோசி, ரோசி, எனக்கு கொஞ்சம் கூட, என் கால் நல்லா ஆகணும்னு.
ஏ எனக்கு கொஞ்சம் கூட மிஷின் இல்லாம கால் கேக்குறேன்.
ரோஸ் ரோசி எனக்கு கொஞ்சம் கூட. ஒரே ஒரு நாள் கண்ணு தெரிஞ்சா போதும். உங்களை மதர ரஜினி அங்கிள ஒரே ஒரு தாட்டி பாத்துறேன். அப்புறம் கண்ணு தெரியாட்டி கூட பரவாயில்ல. கூட இந்தா புடி.
ரோசி எனக்கு கொஞ்சம் தா.
நீ என்னடா கேட்க போற?
கண்ணுதான்.
உனக்குதான் கண்ணும் கொடுத்துருக்காரு கண்ணாடியும் கொடுத்துருக்காரு.
நான் கண்ணு கேட்க போறது எனக்கு இல்ல, அந்த கடவுளுக்கு.
என்னடா சொல்ற?
அந்த கடவுளுக்கு கண்ணே இல்ல, இருந்திருந்தா உங்களை எல்லாம் இப்படி அனாதை ஆக்கியிருப்பாரான்னு எங்க ஆயா சொல்லுது. அதனால கடவுளுக்கு கண்ணு கேட்க போறேன். முதல்ல நமக்கு கேட்போம், அப்புறம் அவருக்கு கேட்போம். வா.
ரஜினி அங்கிள்,
முத்துமணி சுடரே வா, முல்லை மலர் சரமே வா, முத்துமணி சுடரே வா, முல்லை மலர் சரமே வா, கண்ணுறங்க நேரமானதே. கண்ணே என் பொன்னே தாலேலோ, முத்துமணி சுடரே வா, முல்லை மலர் சரமே வா, கண்ணுறங்க நேரமானதே. கண்ணே என் பொன்னே தாலேலோ.
நான் தூங்க மாட்டேன் அங்கிள், நான் ஒளிஞ்சுக்கிறேன், என்ன பிடிங்க பாக்கலாம்.
ஆயிரம் பூவோடு பாடிடும் வண்டே, ஆசைகள் கூத்தாடும் தேன்மொழி எங்கே? அழகாய் நாள் தோறும் புதுமை கொண்டாடும் மலரே நீ பேசு, அவளை கண்டாயோ? தானாக தள்ளாடும் பூவண்ணமே, தானாக தள்ளாடும் பூவண்ணமே. உடைகள் அணிந்து கனவு சுமந்து நடந்த நிலவை நீயும் தேடுவாய்.
ரஜினி அங்கிள், நான் இங்க இருக்கேன். இங்க இங்க.
முத்துமணி சுடரேவா, முல்லை மலர் சரமேவா, கண்ணுறங்க நேரமானதே. கண்ணே என் பொன்னே தாலேலோ. காற்றினில் தேர் போல ஓடிடும் மானே, தன் வழி போனாளே கனிமொழி எங்கே? அலை போல் பாய்ந்தோடும் முயலே நீ சொல்லு, தனியே பார்த்தாயோ அவளும் வந்தாளோ? நான் தேடும் பொன்மாலை கண்டேனடி, நான் தேடும் பொன்மாலை கண்டேனடி. அசைந்து குலுங்கி சிரித்து சிரித்து ஒளிந்த பதுமை நேரில் வந்தது. முத்துமணி சுடரேவா, முல்லை மலர் சரமேவா, கண்ணுறங்க நேரமானதே. கண்ணே என் பொன்னே தாலேலோ, முத்துமணி சுடரேவா, முல்லை மலர் சரமே.